அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் மே 31ஆம் தேதி 2025 சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 17ஆம் திருநாள், பூச நட்சத்திரம், கடகராசி, பஞ்சமி திதி, வளர்பிறை, தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். முக்கியமாக இன்றைய நாள் ரொம்ப அற்புதமான பலன்கள் காணக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொன்னால் அதில் முதல் ராசி லக்னம் Kanni, இரண்டாவது Magaram, மூன்றாவது ரிஷபம். யாரெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் பெட்டராக இருக்கும் அப்படிங்கக்கூடிய நிலைமைகள்ல இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விருச்சிகம், மீனம் இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். யாருக்கெல்லாம் இன்றைய நாள் தலைமை பதவிகளுக்கு பிராப்தம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா மேஷம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகளுக்கும் இந்த சான்ஸ் நல்லா இருக்கு. மற்றவங்களுக்கெல்லாம் அவரேஜாக நல்லா இருக்கு. உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய கமெண்ட்ஸ் ரொம்ப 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 சந்தோஷம். கண்டிப்பாக நான் வந்து தொடர்ந்து பண்ணணும்னு சொல்லி நானும் முடிவு எடுத்திருக்கேன். உங்களுடைய ஆதரவுக்காக மிக்க நன்றிகள். நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க. மேலும் இந்த மாதிரி ஒரு ஒரு வீடியோக்கும் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு நிலப்பலன்கள் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் திடீர்னு ஒரு சில பேருக்கு சொந்த பந்தங்கள் இன்றைய நாள் ஈவினிங் வீட்டுக்கு வரக்கு சான்ஸ் இருக்கு. மிகவும் சந்தோஷமான நிறைய நெருக்கமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி ஆண்டர மஞ்சள். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் மிக அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒன்று. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே ஆதரவாக இருக்கும். கொடுத்ததை கரெக்டாக உங்களால் ஃபினிஷ் பண்ண முடியும். எந்த விஷயத்தையுமே ஈஸியாக எடுத்து நடத்தக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பிளான் பண்ணது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக இருந்து கையாள்வது, விட்டு கொடுத்து செல்வது, பிளான் பண்ண காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கிறது, தேவையான வசதிகள் எல்லாமே அமையக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் கருஞ்சிவப்பு நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் கைகூடும். நீங்க எதிர்பார்க்கறதோட எதிர்பாராத இருக்கக்கூடிய பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். இவ்வளவு நாள் எதிர்பார்த்தது இன்னைக்கு தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நாள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்காக, தண்ணீருக்காக, பெண்மணிகளுக்காக, அம்மாவுக்காக சில செலவுகள்லாம் செய்யற மாதிரி வரும். பட் எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் கொஞ்சம் மேனேஜபிளா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், பெரிய திருப்தி, நினைத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவது, நம்பிக்கை உருவாகிறது, பெரிய தலைமை பதவி கிடைப்பதுங்கிற மாதிரி மாறி மாறி நல்லது நடக்குது. ரொம்பவுமே அற்புதமா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம்.
துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில நிரந்தரமான வெற்றி கிடைக்கும். வேலையில உங்களை யாருமே எதிர்க்க முடியாது. எந்த இடத்துல இருந்தாலும் நீங்க வந்து அதை ஈஸியா ஃபேஸ் பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு போகக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களை தவிர்க்கவே முடியாதுங்கிற மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பலவிதமான பிரயாணங்கள் இருக்கும். எந்த காரியத்தையும் நம்மளால செய்ய முடியாதுங்கிற விஷயமே கிடையாது. கண்டிப்பா செய்ய முடியும். நம்ம ஒண்ணு பிளான் பண்ண அது ஒன்று நடக்குதுங்கிற ஒரு கவலையே வேண்டாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்கள்ல தடை கொடுக்குமே தவிர மேஜர் விஷயங்கள் சாதகமாக நடக்கும். மெயினா முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள், சுப விரயங்கள், வண்டி வாகனங்களுக்காக விரயங்கள், தண்ணீருக்கான விரயங்கள், நிலபலன்களுக்கான விரயங்கள் ஏதாவது நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. மெயினாக பசங்களோட சண்டை போடாதீங்க. எந்த அளவுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போறோமோ அது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு ஃபோர்ஸ் இருக்கக்கூடிய நாள். ஏன்னா ரெண்டு முக்கியமான கிரகங்களும் இன்றைய நாள் உங்களை பார்க்குது. லைட்டாக அந்த உடம்பு கோளாறு, அது இது திருஷ்டி, இது எல்லாமே கொஞ்சம் படுத்தும். பட் சம்ஹவ் நீங்கள் மேனேஜ் பண்ணிடுவீங்க. ஒன்றும் பெருசாக பாதிப்பு கொடுக்காது. பட் அட் சேம் டைம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணால் போகிற எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். தெய்வ அனுகிரகம் இருக்கக்கூடிய நாள். தாயாரை வணங்கிட்டு போங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ராசி நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், பெரிய திருப்தி, எல்லாமே கரெக்டாக நடக்கும். But at the same time ஒரு ப்ரெஷராகவே இருக்கும். ஏதோ ஒரு ப்ரெஷர், ஏதோ ஒரு டென்ஷன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போறீங்களோ, இந்த அளவுக்கு உங்கள் மைண்டை பாசிட்டிவாக வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி, சொல்றதுக்கு முன்னாடி கவனமாக பிளான் பண்ணிட்டு அப்புறம் பேசுங்க. எதுவும் எடுத்தோமா கவுத்தோமா பேசினோமான்னு இல்லாமல் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிறது நல்லது. எதுவாக இருந்தாலும் சரி, விட்டு கொடுத்து செல்லக்கூடிய மனப்பான்மை வேண்டும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு தீர்க்கமான பணவரவுகள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். பெரிய சந்தோஷத்தை பார்ப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலக்ஷ்மி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். இந்த நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கொண்டு நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.